வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
நாள்தோறும் 30 நபர்களுக்கு இலவச மதிய உணவு திட்டத்தை துவக்கினார் வக்கீல் தொண்டன் சுப்பிரமணி. திருவொற்றியூர் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளிகளாக சேர்ந்திருக்கும் நோயாளிகளின் உறவினர்கள் இரவு நேரங்களில் தங்குவதற்கு இடமின்றி தவிப்பதை அறிந்த திருவொற்றியூர் வழக்கறிஞர் தொண்டன் சுப்பிரமணி திருவொற்றியூர் நெடுஞ்சாலை தெற்கு மாட வீதி சந்திப்பில் அமைந்துள்ள தனது சொந்த இடத்தில் நோயாளிகளின் உறவினர்கள் தங்குவதற்காக தங்குமிடம் அமைப்பதற்கான முயற்சியை துவக்கியுள்ளார். இதன் தொடக்கமாக நோயாளிகளின் உறவினர்களுக்கு தினசரி மதியம் மதிய உணவு வழங்குவதற்கான முயற்சியாக நாள்தோறும் 30 பேர்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கும் திட்டத்தினை இன்று 22.08.2025 துவக்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டிபி ஏழுமலையின் மகன் சத்தியமூர்த்தி, மூத்த வழக்கறிஞர் கே.சேகர் மற்றும் பி கலையரசன் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதில் அரசு மருத்துவமனை உள் நோயாளிகளின் உறவினர்கள், புற நோயாளிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு மதிய உணவை பெற்று சென்றனர்.